எல்லாருமே கேட்ட மாதிரி லோ பட்ஜெட் வீடு கேட்டுட்டு இருந்தீங்க. அதே மாதிரி லோ பட்ஜெட் வீடு கொண்டு வந்திருக்காங்க. 1.5 சென்ட் இல்லைங்க. தெற்கு பார்த்து சைட்டில் கிழக்கு வாசல் வச்ச மாதிரி கட்டியிருக்காங்க. நல்லா அருமையாக இருக்க வீடுகள் நிறைந்த ஏரியாங்க. வாஸ்து முறைப்படி கட்டியிருக்காங்க. இந்த வீட்டுக்கு லோன் 20 80% வாங்கி தருவாங்க. 20% கட்டினா மட்டும் போதும். இது ஓனர் கேட்குற விலை வந்துங்க 21 லட்சம் மட்டும்தாங்க. அதுலேயும் விலை குறைய வாய்ப்பு இருக்குங்க. இது வீடு எங்கே லொக்கேட் இருக்குன்னா திருப்பூர் பிஎன் ரோடுங்க. பிஎன் ரோட்டில் வாரணாசி பாளையத்தில் படையப்பா நகரில் அமைஞ்சிருக்குங்க. தெற்கு பார்த்து சைட்டில் கிழக்கு வாசல் வச்சு கட்டியிருக்காங்க. நல்லா சூப்பராக கட்டியிருக்காங்க. நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க தான் சப்ஸ்கிரைப் வச்சு ஆல் பெல் பண்ணி தட்டி வச்சுங்க. அப்போ தான் நம்ம திருப்பூர் சுற்று வட்டாரத்தில் புது வீடுகளை வீடியோ எடுத்து அப்டேட் பண்ணிகிட்டு இருக்குங்க. இந்த நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வந்து கிடைக்குங்க. வீடு வாங்குற உங்களுக்கும் உங்கள் உறவினருக்கும் உங்களுக்கு தகுந்த மாதிரி பட்ஜெட்டில் கண்டிப்பாக வீடு கிடைக்குங்க. ஆமாங்க, வாங்க வீட்டுக்குள்ளே போகலாம். 1.5 சென்டில் அருமையாக கட்டியிருக்காங்க. பேஸ்மெண்ட்லாம் நல்லா ஏற்றியே போட்டு வச்சுருக்காங்க. ரோட்லேருந்து ஒரு 5 அடி பக்கமே வருதுங்க. டூ வீலர் நிப்பாட்டிக்கலாங்க. தண்ணி தொட்டி போர் ஆப்ஷன் வந்துடுதுங்க. வால் டைல்ஸ் ஃபுல்லாகவே ஒட்டி வச்சுருக்காங்க. சைடில் படிக்கட்டு வருதுங்க. படிக்கட்டு கீழே அவுட்டர் டாய்லெட் வந்துடுதுங்க. அது இந்தியன் டைப்பில் இருக்குங்க. நீ வீட்டுக்குள்ளே போனோம்னா 10க்கு 16 சைஸில் பெரிய ஹால் வருதுங்க. நல்லா பெருசாகவே இருக்குது ஹாலு. 10க்கு 16 சைஸில். கிச்சனில் எல் டைப்பில் ஸ்லாப் நிறைய வச்சுருக்காங்க. ஒரு சின்ன குடும்பத்துக்கு அளவாக இருக்குங்க. பெட்ரூம் 10க்கு 11 சைஸ் நல்லா பெருசாகவே இருக்குங்க பெட்ரூம்பு. அதில் ஃபுல்லாக ஸ்லாப்லாம் வச்சுருக்காங்க. அதில் அட்டாச் வந்துடுதுங்க உங்களுக்கு. பாத்ரூம் நல்லா பெருசாகவே இருக்குங்க உங்களுக்கு. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கங்க.